Hi, welcome to Myilu kitchen. Hi, இன்றைக்கி நம்ம தேங்காய் வச்சு குழந்தைகளுக்கு பிடிச்ச சாக்லேட் பார்க்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் எடுத்துக்கிட்டு ஒரு கடாயில் போடுவோம். தேங்காய் வந்து துருவி வச்சுக்கோங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம் கடாயில். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம சீனி போட்டிருக்கலாம். நமக்கு தேங்காயில் ஏற்கனவே இனிப்பு இருக்கும்ல, அதனால நம்ம வந்து கொஞ்சமாக சீனி சேர்த்தாலே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இந்த இது வேற நம்ம சேர்த்துருக்கோம்ல, அதனால சீனி வந்து கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் சேர்த்தாலே போதும். இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஈரப்பதம் மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னா நமக்கு வந்து நல்லா செட் ஆகிட்டுனா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து உருண்டை பிடிச்சதை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
Ten minutes later.
பத்து நிமிஷம் ஆயிட்டுங்க. இப்போ வந்து இப்போ வந்து நம்ம சாக்லேட் வந்து நம்ம நல்லா மெல்ட் ஆகுறதுக்கு இப்படி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சாக்லேட் வச்சுருக்கோம்ல, அதை இது உள்ள விடலாம். பார்க்க நல்லா இருக்காங்க.
சொல்லு.
இப்போ வந்து நம்ம மெல்ட் ஆகி வச்சுருக்கோம்ல, அந்த சாக்லேட் வந்து ரெடி ஆகிட்டுங்க. இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். பத்து நிமிஷம் அரை மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து காட்டுறேன்.
அரை மணி நேரம்.
A few minutes later.
வாங்குங்க, இப்போ நம்ம அரை மணி நேரம் ஆயிட்டு இப்போ அந்த இதை எடுத்து பார்க்கலாம். அந்த சாக்லேட்டை எடுத்து பார்க்கலாம். பாருங்க,
ம் சரி போ.
சூப்பராக. பாய், thanks for வாட்சிங். எங்கள் சேனலுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.